என் தம்பிகள் நாங்கள் தலைவர்களை சந்தித்தோம் என்றார்கள். அது தவறு. நீங்கள் சந்தித்தது யாரும் தலைவர்கள் இல்லை. நாம் அப்படி நினைத்துக் கொண்டோம். அவர்கள் தரகர்கள் என்பதை இனிமேலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களிடத்தில் உரிமையோடு பாசத்தோடு உங்களுக்கு ஒன்றை சொல்ல உங்கள் அண்ணன் விரும்புகிறேன். நான் இந்த களத்திற்கு வரும்போது எனக்கென்று முன்னவர்கள் யாரும் இல்லை. ஆனால் இன்று உங்களுக்கென்று ஒரு அண்ணன் நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையும் திமிரும் உங்களுக்கு இருக்கும். என் மீனவ சொந்தங்களுக்காக பிரச்சனை என்றால் அதற்கு நாங்கள் போராடுவது அவர்கள் எங்களோடு நிற்பார்கள், எங்களுக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்பதற்காக அல்ல. வேளாண் பெருங்குடி மக்களுக்கு ஒரு பிரச்சனை.